போகிறது மளிகை கடைக்கு எதுக்கு இவ்வளோ பில்டப், என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். கனடாவில் ரோட்டில் ஆப்பிள்ஸ். வீட்டோட அழகுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மணி ஸ்பெண்ட் பண்ணுறாங்கங்க. ஸோ இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போகிறது நம்ம வந்து 7 மலை 7 கடல் இந்த மாதிரி தாண்டிலாம் போகிற மாதிரி இருக்கும். வேறு ரோட்டில் இல்லை பப்ளிக்கில் ரொம்ப சாதாரணம். ட்ரீஸ் பார்த்துருக்கீங்களா? இங்கே எவ்வளோ இருக்குது பாருங்க, ஃபுல்லாக விட்டுதாங்க. குப்பையை குப்பை தொட்டில தான் போடுவாங்க.
Hi nga, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒன்றும் பெருசா இல்லைங்க. பக்கத்துல இருக்கிற ஒரு கடைக்கு போய் ஒரு பால் வாங்க போறோம். கனடால ஒரு பால் வாங்கணும்னா கூட இப்படி பளபளன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு தாங்க போகணும். ஏன்னா எந்த கடையுமே பாத்தீங்கன்னா வீட்டு பக்கத்துலேயே இருக்காதுங்க. எல்லாமே தூரமா நடந்து போய் இல்லைன்னா வண்டியில போய் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்களும் வாங்க, இன்னைக்கு நடந்தே நம்ம கடைக்கு போகலாம். இதாங்க எங்க வீட்டோட ஃப்ரண்ட் யார்ட். அதாவது கனடால இந்த டிட்டாச் ஹவுஸ்லாம் பாத்தீங்கன்னா ரோட்ல இருந்து வீட்டுக்கு இவ்வளவு தூரமாவது ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்ற ரூல் இருக்குங்க. அதனால இங்க எல்லார் வீட்லயுமே பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி நிறைய ஸ்பேஸ் விட்டுருப்பாங்க. சில பேர் வந்து கார் பார்க்கிங் மாதிரி வச்சிருவாங்க. சில பேர் வந்து ஃப்ரண்ட்ல நிறைய Gardeningலாம் பண்ணுவாங்க. சில பேர் வந்து வெறும் புல்லு மட்டும் வளர்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரண்ட்ல நிறைய ஸ்பேஸ் விட்டுருவாங்க.
எங்கள் ஸ்ட்ரீட்டோட ஃபுல் வியூ பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நிறைய மரம், நிறைய Apple Trees இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் இருக்குல்ல, இந்த லெஃப்ட் சைடில் ரோட், இந்த ட்ரீஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ட்ரீ தான். ஸோ அண்ட் ஃபர்ஸ்ட் நம்ம மெயின் ரோடுக்கு வந்தாச்சுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பஸ் ஸ்டாப் இங்கே ஒன்று எண்டில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எண்டில் இருக்குது. இந்த ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பஸ் ஸ்டாப் இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் டிஃப்ரெண்ட் தான், வாக்கபிள் தான். அதுவும் இல்லாமல் பஸ்ஸஸும் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும் இந்த ரோட்டில். ஆக்சுவலாக கனடாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸஸ் வந்து ஓடுறது, ஃப்ரீக்வெண்ட்டாக ஓடுறது பார்த்தீங்கன்னா வான்கூவரில் தான். ஏன்னா வான்கூவர் அதுவும் சிட்டி கனெக்ட் ஆகிற பஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்துகிட்டே இருக்குங்க இங்கே பஸ்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து பார்த்தீங்களா ஒரு இது வச்சுருக்காங்கல்ல, போர்டு மாதிரி ஒரு டிஸ்பிளே. அதில் என்னென்னா நாளையிலேருந்து, அதாவது நாளையிலேருந்து 7 AM to 7 PM வரைக்கும் இங்கே ரோடு ஒர்க்லாம் நடக்குமா. இந்த டிஸ்பிளே போர்டு வந்து 1 வீக் முன்னாடியே வச்சுட்டாங்க. ஸோ 1 வீக் இந்த ரோட்டில் ரோட் ஒர்க் நடக்கிறதால நீங்கள் ஆல்டர்னேட் ரூட்ஸ்லாம் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்ற இன்டிமேஷன் போர்டு தாங்க அது. ஸோ இங்கே எப்படின்னா நம்ம வந்து அன்எக்ஸ்பெக்டடாக சடனாக தோண்டி போடுறது, ஐடியா இல்லாமல் பண்ணுறது அப்படிலாம் கிடையாது. எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக முன்னாடியே எல்லாத்தையுமே இன்டிமேட் பண்ணி அதுக்கான அந்த ப்ரிகாஷனோடு இருந்த அப்புறம் தான் இவங்க ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதான் இப்படி ரோட்ஸ்லாம் போகுது இல்லையா, நம்ம இப்படி நின்னோன்னா அவங்க வந்து டக்குன்னு காரை நிறுத்திடுவாங்க, நம்ம ஈஸியாக க்ராஸ் பண்ணிக்கலாம். இங்கே எங்களுக்கு ஒரு சின்ன ரயில்வே ட்ராக் இருக்குங்க. நார்மல் அந்த பேசஞ்சர் ட்ரெயினில் இந்த பக்கம் போகாது, கூட்ஸ் ட்ரெயின் மட்டும் தாங்க போகும். கனடாலேருந்து யூஎஸ்க்கு கூட்ஸ் கொண்டு போகிற ஒரு ரயில்வே ட்ராக் தாங்க இது. இந்த ட்ராக்ல பார்த்தீங்கன்னா நிறைய கூட்ஸ், அதாவது வுட்டு அந்த மாதிரி நிறைய கூட்ஸ் வந்து கொண்டு போவாங்க. அதாவது இதில் வர இந்த ஒரு ட்ரெயினே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு இதையும் தாண்டி ஒரு 3-4 அந்த சிக்னல் கிராஸ் பண்ணி ஒரு சிங்கிள் ட்ரெயின் இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப லாங் ட்ரெயின் இங்கே வரது எல்லாமே. ஏன்னா எல்லாமே கூட்ஸ் ட்ரெயின் ரொம்ப லாங்காக போகும். இங்கேருந்து யூஎஸ்க்கு போகிறதுக்கே ஒரு 2 டேஸ் ஆகுமா. ஸோ அதனால வந்து ரொம்ப லாங் ட்ரெயின் தான் இருக்கும் இங்கே. இப்போ ஒரு வீட்டை காட்டுறேன் பாருங்களேன். கனடாவில் ரோட்ல ஆப்பிள்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
வெறும் ரோட்டில் அலையும் கீழேயே ஸ்ட்ரீட் முனையிலங்க இவ்வளோத்துக்கும். நீங்கள் ஆப்பிள்ஸ் பிச்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். அதுவும் இந்த வீட்டில் ஆப்பிள்ஸ் மட்டும் இல்லாமல் பீச், பெரி, செரிஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வாசலில் ஃப்ரண்ட்டில் Gardening செம்மையாக பண்ணியிருப்பாங்க, பேக்கில் செம்மையாக பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்க, க்ரீன் ஆப்பிள்ஸ் எல்லாம் கொத்து கொத்தாக இருக்குல்ல, பயங்கரம். அதுவும் இவங்க டெய்லியும் இந்த வேஸ்ட்டாக இருந்ததை தூக்கி தூக்கிலாம் போடுவாங்க. ஸோ அதனால தான் கீழே அவ்வளோவா இல்லை. ஆக்சுவலாக என்னென்னா ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாகவே வந்து நிறைய பூச்செடிங்கள்லாம் விற்கிறது. ரொம்ப அழகான பூச்செடிங்க. இங்கே பாருங்கள், இந்த சாமந்தி பூ, டேரி, அந்த மாதிரி சில பூச்செடிங்க, ரோஸ், இந்த மாதிரி கலர் ரோஸ்லாம் எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல இந்த ரோஸ்லாம், ரொம்ப யூனிக்கான ரோஸ் கலருங்க இதெல்லாம். வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு பெரிய மலை தெரியுதா? ஸோ அந்த மலை தான் பார்த்தீங்கன்னா கிராஸ் மவுண்டைன், ரொம்ப ஃபேமஸான மலை. இந்த ரோஸ்லாம் பாருங்களேன், செம்ம அழகாக இருக்குது. சிங்கிள் ரோஸ்னாலும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ரோட்லேயே இருக்கும், யாரும் பிக்கலாம் மாட்டாங்க. வேணும்னா பிச்சுக்கலாம், அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேஸ்ட் ஆகிறத விட யாருக்காவது யூஸ் ஆனால் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான். அது நம்ம பெர்மிஷன் கேட்டுட்டு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க எவ்வளோ வேணால் எடுத்துக்கோங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. மெயினாக இவங்க இந்த வீட்டோட அழகுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மணி ஸ்பெண்ட் பண்ணுறாங்கங்க. அதாவது ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வீட்டை அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ரவுண்ட் இருக்குல்ல, இந்த ரவுண்டை இப்போ கார்லாம் வரலன்னா நம்ம இப்படி ஈஸியாக க்ராஸ் பண்ணிக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பட் ஆனால் அந்த பாத்வே இருக்குல்ல, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அந்த பாத்வேல தான் போகணும். இப்படி ரவுண்ட் அடிச்சு தான் வரணும். இந்த கார்லாம் ரெகுலராக வரும்ல அந்த டைம்லலாம், பீக் ஹவர்ஸில். ஸோ மற்ற டைமில் நம்ம இப்படி க்ராஸ் பண்ணிக்கலாம், போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பார்க் இருக்கும். இந்த மாதிரி ஆக்சுவலாக ஒவ்வொரு ஏரியாக்குமே பார்த்திங்கன்னா அங்கங்கே நிறைய பார்க்லாம் இருக்கும். சின்ன சின்ன இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கும், குழந்தைங்களாம் விளையாடுறதுக்கு. அப்புறம் பெரியவங்களாம் நிறைய பேர் Walking போவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த சம்மர்னாலே Walking ஜாகிங் தான். இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி பார்க்கெல்லாம் இருக்குங்க. நம்ம வந்து Walking போகலாம், ஜாகிங் போகலாம், நிறைய பேர் மீட் பண்ணலாம், நிறைய பேரோட வந்து இந்த கான்வர்சேஷன் பில்ட் பண்ணலாம். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க இங்கே லோக்கலாக. நீங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணணும்னா இந்த மாதிரி ஜாகிங்லாம் வர பார்க்குக்கெலாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. நிறைய, அதுவும் ஒரு நாட்டில் இல்லை பல நாட்டில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் நமக்கு கிடைப்பாங்க அந்த மாதிரி. ஏன்னா எனக்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு இந்த மாதிரி வாக்கிங்கில் பார்க் வரும்போது, இந்த மாதிரி கடைங்களுக்குள்ள போகும்போது மீட் பண்ணது தான். ஏன்னா மற்றபடி நம்ம வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யாருமே கதவெல்லாம் திறக்க மாட்டாங்க. நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம் இல்லையா? ஸோ அங்கே நமக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவ்வளோவா கிடைக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வெளியெல்லாம் போயிட்டு அப்பப்போ வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. நம்ம ஊர் பார்க் மாதிரியே தான் அதே கேம்ஸு, ஸ்லைடரு, அப்புறம் தொங்குறது, ஊஞ்சல், இதெல்லாமே நம்ம ஊரில் என்னெல்லாம் கேம்ஸ் இருக்குமோ அதே கேம்ஸ் தான். நிறைய இன்னோவேட்டிவாக பெருசாலாம் எதுவும் இருக்காது. ஏன்னா நம்ம ஊர்லேயே இப்போ அதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கடி கடைக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி பேண்ட்டு சட்டெல்லாம் சம்டைம்ஸ் நம்ம வந்து ஏதோ நல்ல ட்ரெஸ் பண்ணி, ஏன்னா கனடாவில் நீங்கள் வெளில போகணுன்னா பக்கத்து தெருவுக்கு போகணுன்னா கூட நம்ம கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும். ஏன்னா இந்த ஊரில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு வெளுத்து போயிருக்காங்களா. ஸோ அவங்களாம் என்ன ட்ரெஸ் போட்டாலும் அவங்களுக்கு ரொம்ப அழகாக. நான் சும்மா இன்னைக்கு கொஞ்சம் ப்ரொவிஷன்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்கு போகலான்னு தான் கிளம்புனேன்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து இப்போ கடைக்கெலாம் போகணுன்னா என்ன ட்ரெஸ் போட்டிருக்கோமோ மேலே ஒரு துண்டு போட்டு அப்படியே போயிட்டு கடையில் போய் ஒரு 4 முட்டை கொடுங்க, கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா ஒரு கடைக்கு போகணுன்னா கூட எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்ரு 1.5 கிலோமீட்ரு அந்த மாதிரி தூர தூரமாக இருக்குது. இப்போ கடைன்னா வந்து நார்மலாக சின்ன சின்ன பொட்டி கடைலாம் இருக்காது. ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸு, மால் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே இருக்கிற நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய்ட்டு தான் நம்ம திங்ஸ்லாம் வாங்குவோம். சின்ன சின்ன கடைலாம் இங்கே ரொம்ப கம்மி. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே வந்து வண்டியில் தான் போவாங்க. ஸோ யாராவது 1-2 பேர் நடந்து போயிட்டு திங்ஸ்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இன்னொன்று நம்ம திங்ஸ்லாம் வாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ போய்லாம் வாங்க மாட்டோம் இல்லையா? ஸோ பல்காக வாங்குறதால நம்ம மோஸ்ட்லி ஏதாவது வண்டி இல்லைனா பெரிய பெரிய கேரி பேக்லாம் கொண்டு போயிட்டு நம்ம திங்ஸ்லாம் வாங்கிட்டு கொண்டு வருவோம். நான் ஒரு கடைக்கு போயிட்டு இருக்கேன் இல்லையா? ஸோ இந்த கடை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்தே 1.5 கிலோமீட்டர் இருக்குங்க. ஸோ 1.5 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு தான் நம்ம வாங்கிட்டு வரணும். இல்லைன்னா நம்ம காரில் என்ன வண்டி இருக்கோ அந்த வண்டியில் போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்காக சும்மா நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நான் இந்த கனடாவை சும்மா நடந்து போகும்போது என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு யாராவது டக்குன்னு வராங்கன்னா நம்ம ஒரு பால் பாக்கெட் வாங்கணும் அப்படின்னா டக்குன்னு பக்கத்தில் இருக்க கடையில் போயிட்டு ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுவோம். பட் இந்த ஊரில் எப்படின்னா நம்ம ஒரு பால் பாக்கெட் வாங்குறோம், இல்லை 2 வெங்காயம் வாங்குறோம், ஏதாவது ஒன்று வாங்குறோம் அப்படின்னா நம்ம அப்படிலாம் போக முடியாது. ட்ராவல் பண்ணி போயிட்டு வாங்குற மாதிரி இருக்குங்க திங்ஸ்லாம். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டைம் போயிட்டு வீக்லி ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி போயிட்டு பல்காக திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுப்பாங்க எல்லாருமே. ஏன்னா இங்கே பக்கத்தில் பக்கத்தில் சின்ன சின்ன பொட்டி கடைலாம் இருக்காது. பார்த்தீங்கன்னா எல்லாமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, மாலு இந்த மாதிரி கடைங்க தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம மொத்தமாக போயிட்டு திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்கங்க. வீட்டை அழகாக வச்சுக்கிறதுக்கே இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப அழகாக நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கிறது, ஃப்ரண்ட்ல பேக்யார்டில் வந்து நிறைய வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கிறது வெறும் அழகுக்காக மட்டும். யாரும் சாப்பிட மாட்டாங்க, யூஸ் பண்ண மாட்டாங்க, அந்த ஃப்ளவர்ஸ் பிச்சு எதுவும் பண்ண மாட்டாங்க. வெறுமனே அழகுக்காக மட்டுமே இவங்க இவ்வளோ டெக்கரேட் பண்ணுவாங்க. அது 6 மந்த்ஸ்க்கு தான். 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் எல்லாமே செத்து போயிடும். ஆக்சுவலாக இங்கே இந்த மாதிரி கார்பேஜ்லாம் கூட வெளியே இந்த மாதிரி ஒரு 2-3 இருக்கு இல்லையா, அந்த ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் தான் போடணும், க்ரீனில் வந்து க்ரீன் கார்ட் அதாவது புல் அந்த மாதிரி திங்ஸ் தான் போடணும். அந்த பிளாக் இருக்கு இல்லையா, பிளாக்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற குப்பை, அதாவது இந்த டிஷ்யூ பேப்பர் அந்த மாதிரி மற்ற குப்பைங்க, ஜென்ரல் குப்பைங்கெல்லாம் போட்டுக்கலாம். ஃபுட் வேஸ்ட்டுக்கு தனியாக ஒரு பாக்ஸ், அதில் ஃபுட் வேஸ்ட் தான் போடணும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பாக்ஸ் அது அதில் தான் போடணும். அதை தாண்டி ஏதாவது அந்த கார்பேஜ் எடுக்க வராங்க இல்லையா, அவங்க வந்து ஏதாவது மாற்றி மாற்றி போட்டிருக்கிறத பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அவங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கவங்களாம் குப்பையை வந்து அழகாக ஸ்ப்ளிட் பண்ணி தான் போடுவாங்க. எவ்வளோ டைம் ஆனாலும் பொறுமையாக எல்லாத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணி தான் போடுவாங்க. இது ஏதோ வெத்தலை கொடி மாதிரி இருக்குல்ல, இது வெத்தலை கொடி இல்லைங்க, பீன்ஸ் செடி இப்படி ரோட்ல இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி அவங்களே போடுறது தான், அவங்களே விதை போடுவாங்க. வெஜிடபிள் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. ஃப்ரூட்ஸ், இந்த பெரிய பெரிய மரத்தில் வர ஃப்ரூட்ஸ், இந்த ஃப்ளவர்ஸ் தான் வேஸ்ட் பண்ணுவாங்க. வேஸ்ட் பண்ணுவாங்கன்ட்டு இல்லை, அவங்க அழகுக்காக தான் விற்கிறாங்க. அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே நிறைய வந்து அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாம் சாப்பிடுது. ஸோ அதனால அது நம்ம வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி பாருங்களேன், அங்கங்கே வீட்டை சுற்றி வந்து வெளியவே கார்டன் வச்சிருப்பாங்க. நம்ம ஊர்ல வந்து வெளியே கார்டன் வைக்க முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா செடி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் செடி அழகாக கொடி வச்சு மேலே தூக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் பீன்ஸ் செடி. இதெல்லாம் ஸ்பீனச் கீரைங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரோட்டில் இந்த மாதிரி ரோட்டில் தான் வச்சுருக்காங்க. அதனால தான் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் நிறைய விற்பாங்கல்ல. ரீசன் என்னன்னா நம்ம வாங்கிட்டு தான் கெட்டு போகக்கூடாது. ஸோ 1 மந்த்துக்கு வாங்கி ஸ்டோர் பண்ணி விற்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃப்ரோசன்லாம் வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ பல்காக கிடைக்கும் நிறைய கடைகளில். நமக்கு இந்த லூஸ்லலாம் கிடைக்கும். ரீட்டைல் ஷாப்ல இங்கே ரொம்ப கம்மி. ஸோ ரீட்டைலுங்கிறதே உங்களுக்கு இந்த நம்ம ஊரில் ஹோல்சேல் தான் இவங்களுக்கு ரீட்டைல். அங்கே பாருங்க பேரு ரோட்டில் இல்லை பப்ளிக்ல ரொம்ப சாதாரணம். அதனால இதாங்க கனடா போஸ்ட். இந்த வீடு பாருங்களேன், Gardening செம்மையாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதாவது அங்கே பாருங்க பீன்ஸ் நிறைய இருக்குல்ல, பீன்ஸு, இது லாவெண்டர்ஸ். நடுவில் பார்த்தீங்கன்னா ஜுக்னி. அந்த டெல்லிஸில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ரோஜா பூ செடி எவ்வளோ ஹைட்டாக இருக்கு பாருங்களேன், ரோஜா பூ. மெயினாக இங்கே பாருங்க பெரிஸ் பார்த்துருக்கீங்களா? இங்கே எவ்வளோ இருக்கு பாருங்க. சும்மாவே பிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பெரிஸ் தாங்க, எங்கே பார்த்தாலும் பெரிஸ். நம்ம வந்து சும்மா பிச்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. காட்டிலேயே நிறைய வளர்ந்துருக்கும். ஆனால் நம்ம பல்காக வாங்கும் போது பெர்மிஷன் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. இங்கே வீட்டு வாசல்லலாம் பாருங்களேன், போட்டெல்லாம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு சம்மரில் இந்த போட்டை வந்து அந்த காரில் கனெக்ட் பண்ணி, கனெக்டாக இருக்குல்ல, அந்த மாதிரி காரில் கனெக்ட் பண்ணி ஒரு பீச் ஓரம் இல்லைனா ரிவர் சைட்லாம் போயிட்டு போட்டிங் பண்ணுவாங்க. அதுக்கான லைசன்ஸ்லாம் வாங்கிட்டு. ஸோ அதனால் இந்த மாதிரி போட் எல்லாமே இங்கே பார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏ அம்மா, அங்கே ஒரு ஆப்பிள் ட்ரீயை பாருங்க. கார்னர் தெருவில் ஒரு முக்கில், அதாவது ஸ்ட்ரீட் எண்டு, எவ்வளோ ஆப்பிள்ஸ் பாருங்களேன். நம்ம ஊர்லலாம் வந்து இந்த காரில் லெமன் வச்சு ஏற்றுவோம்ல, அந்த மாதிரி இங்கே எல்லாருமே வந்து கார் கீழே ஆப்பிள் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த வீட்டிலலாம் லாஸ்ட் இயர் பயங்கர கார்டனிங்க. இந்த வருஷம் என்ன ஆச்சுன்னு தெரில, உண்மையே இல்லை. இவங்களுக்கு வந்து என்ன ப்ளஸ்னா, அதாவது நம்ம ஊர்லலாம் வந்து இந்த ஆடு மாடெல்லாம் ரோட்லேயே இருக்கும், ஆடு மாடெல்லாம் சாப்பிட்டு போயிடும்ல. இவங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் இல்லை இல்லையா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வாசல்ல வெளியே ரோடு முக்கில் அந்த மாதிரிலாம் வந்து Gardening பண்ணுவாங்க. ஏன்னா எனிவே யாரும் பிக்க மாட்டாங்க, அவங்களே பிச்சை தான் உண்டு, இல்லைன்னா அதே காஞ்சி போனாதான் உண்டு. அதாவது நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும்ல, அதாவது கனடால எப்படி வந்து வுட் ஹவுஸ்லாம் கட்டுவாங்கன்ட்டு. ஃபுல்லாக வுட்டு தாங்க. இதுக்கு மேலே தான் பெயிண்ட் அடிக்கிறது, ஷீட்டு போடுறது, அதெல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு வீடாக மாற்றிடுவாங்க. அங்கே ஒரு மெயின் ரோட் கனெக்டாக தான், ஸோ அங்கே தான் போகணும். அந்த ரோட்டில் லெஃப்ட்லேயே போனோம்னா நமக்கு வந்து கடை வந்துடும். இப்போ சம்மருன்றதில் நிறைய ரோடு ஒர்க்ஸ்லாம் நடக்குதுங்க. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே அங்கங்கே இந்த மாதிரி ரூட்டு மாற்றி விடுறோம் அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. பாருங்க, ரோடு இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. பண்ணோம் இதை ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா அப்போ வந்து உங்களுக்கு அந்த ஹேண்ட் சிம்பிள் வந்து வாக் சிம்பிளாக மாறும். அப்போ தாங்க கிராஸ் பண்ணணும். இப்போ மாட்டிச்சு பார்த்தீங்களா? நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக சிக்னல் கிராஸ் பண்ணி ரொம்ப நேரம் ஆகுதுங்க. அங்கே வந்து நம்ம அவங்களுக்கு சிக்னல் விழுற வரைக்கும் இந்த கிராஸ் பண்ணுறவங்க காரை ஸ்டாப் பண்ணி அப்புறம் தான் எடுப்பாங்க. இதாங்க இங்கே ஒரு சின்ன பஸ் ஸ்டாப். இங்கே பாருங்க, குப்பையை குப்பை தொட்டியில தான் போடுவாங்க. நம்மளும் குப்பையை குப்பை தொட்டியில தான் போடணும். ஈவன் நான் இந்தியா வந்தாலுமே அந்த வேலையெல்லாம் பண்ணுவேன். நிறைய நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம்ல இந்தியாவில் இருக்கும்போது, கனடால இல்லை அப்ராட் கண்ட்ரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிலையுமே ரோடெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், அங்கே குப்பையே போட மாட்டாங்கன்னு. ஆக்சுவலாக அது உண்மைதான், இங்கே குப்பையே போட மாட்டாங்க. எல்லா குப்பையும் பார்த்தீங்கன்னா எங்கே குப்பை தொட்டி இருக்கோ தேடி கொண்டு போய் அங்கே தான் போடுவாங்க. அது வரைக்கும் அவங்க பேக்லையோ இல்லை கையிலையோ இல்லை ஏதாவது ஒரு யூஸ்டு கவர்லையோ போட்டு வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க இங்கே. நான் வீட்டில் இருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்ல, இடையில ஒரு சின்ன கடை கூட நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஃபுல்லாகவே வீடுங்க தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய கடைங்கள்லாம் இருக்கும். ஆக்சுவலாக எல்லா ஏரியாவுக்குமே ஒரு கம்யூனிட்டி காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸில் தான் எல்லா கடையுமே இருக்கும். அந்த கடையில் தான் நமக்கு திங்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ எங்களோட ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த கம்யூனிட்டி காம்ப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா பேங்க் இருக்கும், ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும், ஃபார்மசி இருக்கும், இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், இந்த மாதிரி நிறைய பீஸா ஷாப்ஸ் நிறைய இருக்கும். ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்னென்ன கடைங்கள்லாம் இருக்குது அப்படின்ற போர்டு இருக்குது பாருங்க. இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிங்கிள் காம்ப்ளெக்ஸ்குள்ள தான் இருக்கும். இங்கே வந்து தான் நம்ம திங்ஸ்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த காம்ப்ளெக்ஸ் இந்த பக்கம் இல்லாமல் அந்த பக்கட்டும் ஒன்று இருக்கும். ஒரு பெரிய ஏரியா கொடுத்துருவாங்க, நிறைய கார் பார்க்கிங் இந்த மாதிரி ஒரு பிளேஸ்லாம் கொடுத்துருவாங்க காமனாக. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம திங்ஸ்லாம் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இந்த காம்ப்ளெக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த கிளாத்திங் ஸ்டோர் ஒன்று வச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாத திங்ஸ்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சிடலாம். ஸோ வேணுங்கிறவங்க அதை எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம யூஸ்டு திங்ஸ், யூஸ்டு கிளாத், இப்போ பெட்டெல்லாம் இருக்கு இல்லையா, சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபர்னிச்சர்ஸ்லாம் இருக்கும். ஸோ வேணும்னா அதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கட்டில் ஃப்ரேம் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா. ஸோ அப்புறம் ஏன்னா மோஸ்ட்லி நாங்களே வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது நிறைய கிளாத்ஸ் வந்து இங்கே வந்து தான் டிஸ்போஸ் பண்ணோம்.